இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சிபிராஜ் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரா? சத்யராஜோட மகள் திமுகல இணைஞ்சிருக்கிற இந்த நிலையில சத்யராஜோட மகனான சிபிராஜ் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல விஜயோட போட்டோவை போட்டு பதிவிட்டு இருக்காரு. இன்னும் நாட்கள் செல்ல செல்ல தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கும்? நடிகர் சத்யராஜோட மகள் divya sathyaraj அண்மையில பாஜகல இணைய போறதா இணையத்துல செய்திகள் பரவிய நிலையில யாருமே எதிர்பார்க்காத விதமா திடீர்னு திமுகல சேர்ந்துட்டாங்க. சத்யராஜோட மகள் திமுகல இணைஞ்சு இருக்கிற இந்த நிலையில மகன் சிபிராஜ் விஜயோட போட்டோவை இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டிருக்காரு. இதுதான் இப்போ சோசியல் மீடியால பேசும் பொருளா இருக்கு. சினிமால வில்லனா அறிமுகமாகி ஹீரோவா வலம் வரவர் தான் நம்ம சத்யராஜ். இப்போ குணச்சித்திர கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வராரு. பெரியாரோட கருத்தால ஈர்க்கப்பட்ட சத்யராஜ் பல மேடைகள்ல அந்த கருத்தை தைரியமா முன்னெடுத்து வச்சு பேசியிருக்காரு. இவரோட மகளான திவ்யா சமீப காலமா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அரசியல் பதிவுகளை ஷேர் பண்ணிட்டு வந்தாங்க. இவங்க ரீசெண்டா ஸ்டாலின் அவர்களை அண்ணா அறிவாலயத்துல நேர்ல சந்திச்சு திமுகவிலையும் இணைஞ்சாங்க. அப்ப இணையும் போது பேசிய அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மக்கள் பணி செய்யணும் அப்படின்றது அவங்களோட ஆசை அப்படின்னும், திமுகல தான் பெண்களுக்கு மரியாதை தரும் கட்சி, திமுக தான் பெண்களுக்கு மரியாதை தரும் கட்சி அப்படின்னு பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் ஒரு ஊட்டச்சத்து நிபுணரா இருக்கிறதுனால எப்பவுமே ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். திமுக ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சி. அதுக்கு முக்கிய உதாரணமா காலை உணவு திட்டம், அந்த மாதிரி நிறைய உணவு திட்டங்கள் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு பெண்களுக்கு மரியாதை அளிக்கிற கட்சியும் திமுக கட்சி தான். அதுக்கு புதுமை பெண் திட்டமும் நம்ம எக்ஸாம்பிளா சொல்லலாம். அனைத்து மதங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சியும் திமுக கட்சி அப்படின்னு திமுக பற்றி பல விமர்சனங்கள் சொல்லியிருந்தாங்க. சத்யராஜோட மகள் திமுகல இணைஞ்சிருக்கிற இந்த நிலையில சத்யராஜோட மகனான சிபிராஜ் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல விஜயோட போட்டோவை போட்டு பதிவிட்டு இருக்காரு. நடிகர் சிபிராஜ் ஸ்டூடெண்ட் நம்பர் ஒன் அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமாவில அறிமுகமானவர். அதை தொடர்ந்து அவங்க அப்பா கூட சேர்ந்து வெற்றிவேல், சக்திவேல், கோவை பிரதர்ஸ் அப்படின்னு பல படங்கள் நடிச்சாரு. எந்த படம் வந்தாலும் அதுல நடிக்காம நல்ல கதை அம்சம் உள்ள படத்தை தேர்ந்தெடுத்து அதுல நடிச்சிட்டு வரவர் சிபிராஜ். அவர் இப்போ இளையராஜா கலியபெருமாள் இயக்கத்துல டென் ஹவர்ஸ் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு வராரு. இப்போ இந்த நிலையில சிபிராஜ் அவருடைய இன்ஸ்டா ஸ்டோரியில விஜய் போட்டோவை போட்டு ஸ்டோரி போட்டு இருக்கிறது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு.
இதுலயும் சிலர் சிபிராஜ் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரா, இல்ல தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்துட்டாரா அப்படின்னு பேசிட்டு வராங்க. ஒரே வீட்டுல மகள் திமுகலையும் மகன் சிபிராஜ் விஜயோட தமிழக வெற்றி கழக கட்சியிலையும் இணைஞ்சு இருக்கிறது இப்ப சோசியல் மீடியாலேயே பேசும் பொருளா இருக்கு. சோசியல் மீடியா ஃபுல்லா இதை பத்தி தான் பேசிட்டும் இருக்காங்க. குடும்பத்துல இருந்து வெவ்வேறு கட்சிகள்ல சேர்றதுன்றது நமக்கு ஒண்ணும் புதுசு கிடையாது. ஆனா சிபிராஜ் டிவிகேல சேர போறாரா அப்படின்றது இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்பும் வெளியாகல. சோ அதனால சிபிராஜ் tvk கட்சியில சேர போறாரா இல்லையான்றத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பதினாலு மாசம் இருக்கிற நிலையில இப்பவே களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் நாட்கள் செல்ல செல்ல தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.